வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற ரோட்டில் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு மூணாவது மணி இருக்கும். ஒரு ரெண்டு சென்ட் லேண்டில் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் ஒரு மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் பைக் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீடு, ரெண்டு இபி சர்வீஸ் இருக்குது. கீழேயும் தனியாக மேலேயும் தனியாக இருக்குது. நீங்கள் ரெண்டு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை கீழே நாம இருந்துக்கிட்டு மேலே ரெண்டு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை ரெண்டையுமே ரெண்டு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். ஒரு சூப்பரானது. ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோடு கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் கூட வராது மொத்தத்துலேயே. பஸ் ரூட்டு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. பார்க்கிங் ஏரியா வீட்டோட ஒரு மூணு பைக் விடுற மாதிரி ஒரு பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பஞ்சாயத்து வாட்டர் குடிநீர் வசதி இருக்குது. சூப்பராக இருக்குது வீடு. நல்ல பெயிண்டிங் அழகாக இருக்குது பார்க்க. மேல் மாடி கீழ் மாடின்னு ரெண்டு மாடியாக இருக்குது வீடு. வீட்டோட ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான வீடு. ஃப்ளோரிங் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மூணு வருட பழைய வீடு, ஆனால் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்து நீட்டாக சூப்பராகி வச்சுருக்காங்க. வீடு நல்லா இருக்குது பார்க்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. காற்றோட்டத்துக்கு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட முன் சைடும் ஜன்னல் வரும், பேக் சைடும் ஜன்னல் வரும். ரெண்டு பக்கம் பொதுச்சோறு லைன் வீடு மாதிரி கட்டினது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் இதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு. வீட்டோட கிச்சன் கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது கிச்சன். கிச்சன்லேயே சைட்லேயே உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான தனி பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வாஷிங் மிஷின் இதில் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டோர் ரூமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். கிச்சன்லேயே நிறைய ஸ்லாப் இருக்குது, நிறைய இடம் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. நீங்கள் பொருட்கள் வைக்கிறதுக்கு ஏற்றாப்புல இருக்குது. இந்த இடம் வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் தேவைன்னா ஸ்டோர் ரூம் ஆக்கிடலாம். ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் இருக்குது கிச்சனில். அதனால் இந்த கிச்சன் போதுமானது தான். பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பைக் இல்லை மூணு பைக் விட்டுக்கலாம். கீழே இருந்துக்கிட்டு மேலே ரெண்டு விட்டுக்கலாம். தனித்தனி சர்வீஸ், ரெண்டு சர்வீஸ் இருக்குது வீட்டுக்கு. ரெண்டு கேட்டும் இருக்குது. இந்த வீட்டுக்கு இந்த கேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வீட்டுக்கு மேலே போகிற வீட்டுக்கு இந்த கேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கேட் இருக்குது. நீங்கள் தனியாகவே யூஸ் பண்ணனாலும் மூணு பெட்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மேலே மட்டும் ரெண்டு கூட்டனாலும் விட்டுக்கலாம். ஒரு நல்ல வீடு, குவாலிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா பிடிக்கும் ரொம்ப.
மேல் மாடி பால்கனி. மேல் மாடியிலே ஒரு பெரிய ஹால் வந்துடும். பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹால், பெரிய ஹால். ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குது மேலே. ஹால்லே ஒரு பூஜை ரூம் வந்துடுது. பத்துக்கு பதினொன்றில் ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட. மேலே ரெண்டு கொடுத்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. தேவைன்னா நம்ம ரெண்டுக்குனாலும் விட்டுக்கலாம், இல்லை மொத்தமாகவே நம்ம யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். மேலேயே ஒரு கிச்சனும் வந்துடுது. எட்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் சேம் கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மேலே. இதுலேயும் சைடில் வாஷிங் மிஷின் அமைக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. நீங்கள் ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி இருக்குது. கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மேலே. கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. கிச்சனுக்கு போதுமான அளவு ஸ்டோரேஜ் நிறையா இருக்குது. அப்ரூவல் ஃப்ளாட்டு தான், அதனால் லோன் எடுத்துக்கலாம். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு லட்ச ரூபா கேட்குறாங்க. இன்றைக்கி முப்பத்தேழு லட்ச ரூபாவில் மூணு பெட்ரூமோட வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. லோன் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.